காத்திரு. இந்த ஒரு வார்த்தையைத்தான் நீ கடந்த சில காலங்களாக வெறுத்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எவ்வளவு காலம்தான் ஆண்டவரே காத்திருப்பது? என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இல்லையா என்று நீ என்னிடம் கேட்கும் சத்தம் என் செவிகளில் விழுந்து கொண்டே இருக்கிறது. இன்று உன்னோடு நான் நேருக்கு நேர் பேசப்போகிறேன். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, உன் ஆன்மாவிற்கான மருந்து, உன் போராட்டத்தின் பின்னணி. நீ இன்று சந்தித்துக் கொண்டிருக்கும் போராட்டங்கள் திடீரென்று முளைத்தவை அல்ல. உழைத்தும் பலனில்லை, அன்பு காட்டியும் அங்கீகாரமில்லை, நேர்மையாக இருந்தும் ஏமாற்றங்கள் மட்டுமே மிச்சம். இப்படி ஒரு சுழற்சியில் நீ சிக்கியிருக்கிறாய். உலகம் உன்னை பார்த்து இன்னும் நீ அங்கேயேதான் நிற்கிறாயா என்று கேட்கலாம். ஆனால் நான் உன்னை பார்த்து சொல்கிறேன், நீ நின்று கொண்டிருக்கவில்லை, நீ செதுக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒரு சிற்பி கல்லை அடிக்கும்போது அந்த கல்லுக்கு வலிக்கும். ஆனால் அந்த வலிதான் அதை சிலையாக மாற்றும். உன் வாழ்க்கையில் இப்போது விழும் ஒவ்வொரு அடியும் உன்னை ஒரு வரலாறாக மாற்றப் போகிறது. உன் அன்றாட வாழ்க்கையில் நீ சந்திக்கும் சில விஷயங்களை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தனிமை என்னும் சிறை. சுற்றிலும் மனிதர்களிருந்தும் உன்னை புரிந்து கொள்ள யாருமில்லை என்று நீ நினைக்கும் அந்த நள்ளிரவு நேரங்கள் எனக்குத் தெரியும். உன் தலையணை நனைந்த கதையை நான் அறிவேன். அன்று நான் கெத்சமனை தோட்டத்தில் தனிமையில் அழுதபோது என்ன உணர்ந்தேனோ அதைத்தான் நீயும் உணர்கிறாய். உன் தனிமையில் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். பொருளாதார நெருக்கடி. நாளைக்கு என்ன செய்வது என்ற பயம் உன் தூக்கத்தை கெடுக்கிறது. மற்றவர்கள் சொகுசாக வாழும்போது நீ மட்டும் அடிப்படை தேவைகளுக்காக போராடுவது உனக்கு அநீதியாக தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள், நான் 5 அப்பங்களைக் கொண்டு 5000 பேருக்கு பந்தியிட்டவன். உன் குறைவுகளை நிறைவாக்க எனக்கு ஒரு நொடி போதும். அந்த நொடிக்காகத்தான் உன் விசுவாசத்தை சோதித்து பார்க்கிறேன். உறவுகளின் துரோகம். நீ யாரை மிக அதிகமாக நம்பினாயோ அவர்களே உன்னை முதுகில் குத்தியிருக்கலாம். யூதாசின் முத்தத்தை நான் சந்தித்தவன் என்பதால் உன் இதயத்தின் வலியை என்னால் உணர முடிகிறது. அவர்கள் உன்னை விட்டு விலகியது என் அனுமதிப்படியே நடந்தது. ஏனென்றால் உன் வாழ்க்கையின் அடுத்த உயரிய கட்டத்திற்கு அவர்கள் தகுதியற்றவர்கள். நிறைவுக்கு வருகின்றன. இதன் பொருள் என்ன? உன் போராட்டங்கள் நிறைவுக்கு வருகின்றன என்று நான் சொல்லும்போது உன் பிரச்சனைகள் அனைத்தும் மாயமாய் மறைந்துவிடும் என்று மட்டும் நான் சொல்லவில்லை. மாறாக உன் போராட்டங்கள் உன்னை ஆதிக்கம் செலுத்தும் காலம் முடிந்துவிட்டது என்று சொல்கிறேன். இனி நீ பிரச்சனைகளைக் கண்டு பயப்பட மாட்டாய். பிரச்சனைகள் உன்னைக் கண்டு பயப்படும். சமுத்திரத்தின் அலைகள் கரையை தாண்டி வர முடியாது. அதுபோல உன் துன்பங்களுக்கும் நான் ஒரு எல்லையை வகுத்திருக்கிறேன். அந்த எல்லை இதோ வந்துவிட்டது. ஒரு புதிய தொடக்கம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சிலுவையில் நான் எல்லாம் முடிந்தது என்று சொன்னபோது அது மரணத்தின் முடிவு மட்டுமல்ல, மனிதகுலத்தின் அடிமைத்தனத்தின் முடிவு. அதேபோல இன்று உன் வாழ்க்கையில் ஒரு பழைய அத்தியாயம் முடிகிறது.
அவமானத்திற்கு பதில் புகழ். எங்கே நீ தலைகுனிந்து நின்றாயோ அங்கேயே உன்னை நிமிர்ந்து நடக்க வைப்பேன். கண்ணீருக்கு பதில் களிப்பு. உன் துக்க நாட்களை நான் எண்ணி முடித்துவிட்டேன். இனி உன் கண்கள் சந்தோஷத்தினால் பிரகாசிக்கும். தோல்விக்கு பதில் வெற்றி. இதுவரையில் நீ எதைத் தொட்டாலும் தடையாக இருந்ததா? இனி நீ எதைத் தொட்டாலும் அது ஆசீர்வாதமாகும். நான் உனக்கு தரும் வாக்குறுதி மகனே, மகளே, உலகம் உன்னை சுமை என்று சொல்லலாம். ஆனால் நீ எனக்கு ஒரு வைரம். நீ செய்த பாவங்கள் அல்லது பலவீனங்கள் உன்னை தகுதியில்லாதவன் என்று நினைக்க வைக்கலாம். ஆனால் நான் உன்னை பார்ப்பது உன் கடந்த காலத்தை வைத்தல்ல, உன் எதிர்காலத்தை வைத்து. நீ சோர்ந்து போகும்போதெல்லாம் என் கைகளை பிடித்துக்கொள். நான் உன்னை சுமந்து செல்வேன். உன் பாரங்களை என் பாதத்தில் இறக்கி வை. நீ அமைதியாயிரு, நான் உனக்காக போரிடுவேன். இறுதியாக ஒன்று, உன் வாழ்க்கை ஒரு தோல்வி அல்ல, அது ஒரு தொடக்கம். இன்று முதல் உன் வாழ்வில் புதிய வாசல்கள் திறக்கின்றன. உன் போராட்டங்கள் ஒரு அர்த்தமுள்ள முடிவை நோக்கி நகர்ந்துவிட்டன. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நிச்சயமாக உன் போராட்டங்கள் நிறைவுக்கு வருகின்றன. அன்புடன் இயேசு.